bharatpetroleum கடந்த இருபத்தஞ்சி ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு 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 பைப் லைன்னு கொண்டு வந்தாங்க. அந்த இருபத்தஞ்சி ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு ஐடிபிஎல் கம்பெனின்னு சொல்லி அந்த bharatpetroleum அவங்களுக்கு ஒப்பந்த அடிப்படையில் அவங்களுக்கு ஐடிபிஎலுக்கு மாற்றி கொடுத்துருக்காங்க. அந்த மாற்றி கொடுத்ததுல வந்து எங்கள் விவசாயிகள்கிட்ட எந்த ஒரு ஒரு கருத்து கருத்து கணிப்பே இல்லாமல் இவங்களாகவே அந்த ஒப்பந்த அடிப்படையில் அந்த ஐடிபிஎல் கம்பெனிக்கு மாற்றி கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே இருபத்தஞ்சி ஆண்டுகளுக்கு முன்ப முன் முன்பாகவே நாங்கள் இந்த land நாங்கள் ஆர்ஓஐ மூலயமா நாங்கள் எடுத்து வச்சுருக்கிறோம். மீண்டுமே எங்களுக்கு இந்த ஆர்ஓஐயில் எங்களுக்கு பைப்பு வந்து இன்னொரு லைன் வந்து நாங்கள் கொண்டு போகிறோம்னு சொ சொல்கிறாங்க. அப்போது இந்த கடந்த இருபத்தஞ்சி ஆண்டுகளுக்கு முன்னாடி எங்களுக்கு இந்த பூமியோட எங்களுக்கு மதிப்பு இல்லாமல் இருந்தது. அன்னைக்கெல்லாம் இருந்துச்சு. அன்னைக்கெல்லாம் என்னென்னா வெறும் ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் மாதிரி அன்னைக்கு மதிப்பு இருந்தது. இன்னைக்கு என்ன கேட்டால் இன்னைக்கு இருபத்தஞ்சி ஆண்டுகளுக்கு பிறகு எங்களுக்கு பூமி மதிப்பு கூடிடுச்சு. இன்னைக்கு வந்து இன்னைக்கு எதுவுமே அவங்க இழப்பீடும் எதுவுமே விவசாயிகள் கூப்பிட்டு எதுவுமே பேசாமல் இப்போ ஒன்றா லைன் வந்து கொண்டு வரணும்னு சொல்கிறாங்க.